வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு ஓடும் மனிதர்கள் ஓடட்டும். இந்த கதையை எழுதியவர் ராஜேந்திரகுமார். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1969. கதைக்குள்ள போயிடலாம். நூற்றுக்கணக்கான மைல்களை சில மணி நேரத்துக்குள் கடந்தாக வேண்டிய பொறுப்புணர்ச்சி விரைவு வண்டி ஒன்று விரைந்து போகிறது. ஓயாத ஒளியுடன் அதை முந்திக் கொள்ள முயன்று தோற்று கொண்டிருக்கிறது ஒரு லாரி. பாவம், குறைந்த நேரத்தில் நிறைந்த நேரம் போக வேண்டிய பொறுப்பு அதற்கும் உண்டு. ஆனால் விரைவு வண்டிக்கு இல்லாத செக் போஸ்ட் தொல்லைகள் இதற்கு உண்டல்லவா? அதனால்தான் முந்திக் கொள்ள பார்க்கிறது. ஓடுகிறது, ஓடட்டுமே, நான் தடுக்க மாட்டேன். வந்து வந்து போகும் கார்களின் நடமாட்டம், அதை மிஞ்ச முயலும் ஸ்கூட்டர், மோட்டார் சைக்கிள்களின் இடைவிடாத போட்டி, கும்பல் கும்பலாக நெரிசலில் நுழைந்து புகுந்து ஓடும் சைக்கிள்களின் கிண்கிணி ஓசைகள், நகரும் மனிதர்கள், ஓடும் மனிதர்கள், பதற்றம், ஒரே பரபரப்பு. ஓடுபவர்களில் முக்கால்வாசி பேருக்கு ஆபீஸில் மேனேஜர் கத்துவானோ என்ற பயம். சிலருக்கு ஆபீஸில் முன்னால் முடிக்காமல் விட்ட வேலை ஹெட் கிளார்க்கின் கண்ணில் பட்டுவிடுமோ என்ற பீதி. தோளிலே தொங்கும் பிளாஸ்க், கையிலே ஏந்திய ஒரு பை, ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டிய அம்மாமி ஒருத்தி பஸ்ஸுக்கு காத்திருக்கும் பொறுமை இல்லாமல் டாக்ஸியில் முணுமுணுப்புடன் ஏறி மறைகிறாள். பாவம், யாருக்கு என்ன உடம்போ. போகட்டும், நான் தடுக்க மாட்டேன். ஏன் தடுக்க வேண்டும்? ஹலோ, எனக்கு பின்னால் இருந்து குரல் கேட்கிறது. யாரென்று எனக்கு புரிகிறது. சத்யம். மோட்டார் சைக்கிளின் ஸ்டைலாக அமர்ந்திருக்கும் அவனிடம் பேச எனக்கு பிடிக்கவில்லை, உண்மைதான். ஆனாலும் பேசுகிறேன். என்னடா சத்யா? நான் டா போட்டது அவனுக்கு பிடிக்கவில்லை என்பது அவன் முகம் போகும் போக்கிலேயே தெரிகிறது. அதை பற்றி நான் கவலைப்படவில்லை. பிறரை மட்டமாகவும் தன்னை உயர்வாகவும் பேசுவது என்றால் அவனுக்கு அல்வா சாப்பிட்ட மாதிரி. அதனால்தான் நானே முந்திக் கொள்கிறேன். காரணம், என்னிடம் நிறைய தன்னம்பிக்கை இருக்கிறது. கேள்விப்பட்டேன்பா, ரொம்பவும் வருத்தமா போச்சு. அவன் முகத்தில் வருத்தமில்லை, திமிர்தான் தெரிகிறது. உனக்கு என்றிருந்த ஒரே துணை உன் தாத்தா, அவரும் போய்விட்டாராமே, அனாதையாகிவிட்டாய் என்கிறான் மறைமுகமாக. எனக்கா தெரியாது? சோ, என்ன பண்ணலாம், நான் கொடுத்து வைத்தது அவ்வளவுதான் என்கிறேன் அலட்சியமாக. அது சரி, அவன் கண்ணில் குறும்பு தெரிகிறது. ஸ்கூட்டர் ஒன்று குறைந்த விலைக்கு வருது, முந்தி கேட்டாயே, இப்ப வேணுமா? தொட்டிலை ஆட்டுவது போல் இந்த குழந்தையை கிள்ளுகிறான்.
பண வசதி சரியில்லை. என் முகத்தில் அவன் எதிர்பார்த்த வேதனை இல்லை. சிரிப்புடன் பேசி அவன் ஆத்திரத்தை கிளப்புகிறேன். எதிர்பார்க்கிற பணம் வரட்டும், உன்னையே கேட்கிறேன், நீயே வாங்கி தரலாம். நானும் உன்னை போலவே நடுத்தருவில போஸ் கொடுக்கிறேன். ராஸ்கல். காரணமில்லாமல் கோபம் வருகிறது அவனுக்கு. உன்னை போல் திமிரு பிடித்தவனை நான் பார்த்ததே இல்லை. ஏண்டா இன்னும் உயிரோட இருக்க? உன் நிலையிலே நான் இருந்தால் இந்நேரம் தற்கொலை பண்ணிட்டு இருப்பேன். எனக்கு திமிரான் இவன் சொல்றான். நான் சிரித்து கொண்டே போகிறேன். சும்மா சொல்லக்கூடாது, எனக்கு அசாத்திய நம்பிக்கை உண்டு. ஆனால் அதை சொல்லிக்கொள்ள மாட்டேன். காரணம், எனக்கு தற்பெருமை பிடிக்காது. யாரை நம்பி நான் பிறந்தேன்? போங்கடா போங்க. ஓடும் மனிதன் ஒருவனின் டிரான்சிஸ்டர் ஏதோ சினிமா பாட்டை பாடுகிறது. அர்த்தத்துடன் அவனை திரும்பி பார்த்து சிரிக்கிறேன். அவன் வேண்டுமென்றே பல்லை கடித்து கொண்டு வலது காலால் ஓங்கி ஓங்கி உதைத்து வண்டியை கிளப்புகிறான். நான் பார்க்க வேண்டுமாம். கிளம்பிய மோட்டாரை நிறுத்தி மீண்டும் வலது காலால் உதைத்து உதைத்து நான் சிரிப்பது அவனுக்கு பிடிக்கவில்லை. போய்விட்டான். ஓடும் மனிதர்களோடு சேர்ந்து அவனும் ஓடுகிறான். ஆனால் நான் தனியாக நடக்கிறேன். டக் டக் என்று ராஜநடை நடக்கிறேன். நிமிர்ந்த நெஞ்சம் விரைத்த உடலுமாக நடக்கிறேன். எங்கே போகிறேன்? பட்டணத்தின் கலகலப்புக்கும் எனக்கும் ஒத்து வராது. ஏதாவது நல்ல கிராமமாக பார்த்து குடியேறப் போகிறேன். வீட்டை விற்றது, ஆபீஸில் தந்தது என்று ரூபாய் 30,000 வரை இருக்கிறது. ஏதாவது நிலம் நீச்சி வாங்கி உழுது பயிர் செய்து வாழப்போகிறேன். அப்போது இந்த ஓடும் மனிதர்கள் என் பின்னால் கை கட்டி வருவார்கள். நான் ஒன்றும் தற்பெருமை அடித்துக் கொள்ளவில்லை. வள்ளுவரே சொல்லியிருக்கிறாராக்கும். என்ன இது சத்தம்? மெதுவாக திரும்பி பார்க்கிறேன். மயிரிழையில் என்பார்களே, அதுபோல் அருகிலே ஒரு லாரி நின்றது. ஏதோ யோசனையில் ரோட்டை கடந்து விட்டேன் போலிருக்கிறது. வேறு யாராவதாக இருந்தால் துள்ளி பதறி போயிருப்பார்கள். நான் ஓட மாட்டேனே. போன யுத்தத்தில் பாகிஸ்தான் டாங்கி ஒன்றை பார்த்து வீரத்தோடு நெருங்கி ஓடினேனே, அதுதான் நான் கடைசியாக ஓடியது. அதிலிருந்து நான் ஓடுவதையே விட்டுவிட்டேன். குளிர் விட்டு போயிற்று என்றுதான் வைத்துக் கொள்ளுங்களேன். சிடுசிடுப்புடன் வெளியே பார்த்த லாரி டிரைவரின் முகத்தில் அனுதாபம் நிறைகிறது. போங்க சார் என்று அனுமதிக்கிறான். ஆனால் 10 நிமிடங்கள் கழித்து அதே அனுதாபம் ஹோட்டல் முதலாளியின் முகத்தில் தெரிகிறதா என்று பார்க்கிறேன். சுத்தமாக வழித்து போட்டதாக தெரிகிறது அது. வேண்டுமென்றே பைகளை நான் துழாவுவதை கண்டும் காணாத மாதிரி கடுகடுப்புடன், டே ராகவா, மாதவா என்று உள்ளே பார்த்து அலறிக் கொண்டிருக்கிறார். கை மட்டும் என் பக்கம் கண்டிப்புடன் நீட்டியவாறு இருக்கிறது.
அது ஒரு காலம். நம்ம ஹோட்டல்ல அக்கவுண்ட் வையுங்க சார் என்று கெஞ்சியவர்தான் இந்த ஆளு. அப்போதெல்லாம் சிரிப்புடன் 10 10 ரூபாய்களாக நீட்டி சில்லறை வாங்குவேன் நான். இப்போது மட்டும் என்ன, கைப்பையிலிருந்து 10 ரூபாய் தாள் ஒன்றை எடுத்து நீட்டினேன். முதலாளியின் முகத்தில் மலர்ச்சி வருகிறது. சார் சௌக்கியமா என்று விசாரிக்கிறார். அப்போதுதான் என்னை பார்த்தவர் போல. அனுராதா. பஸ் ஸ்டாண்டில் நிற்கும் அவளை பார்க்கிறேன். அவள் என் மாஜி காதலி. நாள் விடாமல் டெலிபோனில் காதலை வளர்த்து ஒரு பெண் என்ற நிலையையும் ஒரு பெண்ணுக்கான எல்லையையும் கடந்து பேச தெரிந்த சனியன். ஆனால் இப்போது பஸ்ஸுக்காக உன்னிப்பாக கவனிக்கிறாளா அல்லது என்னை பார்க்க விரும்பாத சாக்கா? நான் விடமாட்டேன். எனக்கு வெட்கம் கிடையாது. அவளை நெருங்கி நின்று கேட்கிறேன். என்ன அனு, ஆபீஸுக்கா? என் அண்மை அவளுக்கு தவிப்பாயிருக்கிறது போலிருக்கிறது. ப்ளீஸ், எனக்கு வேற இடத்துல நிச்சயமாயிருக்கு. இரக்கமே இல்லாமல் இருக்கிறது அவள் பேச்சு. நான் உங்களோட பேசுறது தெரிஞ்சா எங்க அண்ணா என்னை கொலை பண்ணிடுவான், ப்ளீஸ் என்றவள் சற்று பொறுத்து மீண்டும் ப்ளீஸ் என்கிறாள். ப்ளீஸ் என்கிற ஆங்கில வார்த்தைக்கு போய் வாருங்கள் அல்லது நகருங்கள் என்றும் கூட அர்த்தம் வருமா? இரக்கமே இல்லாத பெண்கள், கோழை மனிதர்கள், பயந்த உள்ளங்கள். அவள் விரட்டினால் நான் போய்விடுவேனா? மாட்டேனே. வேண்டுமென்றே கேட்கிறேன். மாப்பிள்ளை என்னை விட அழகா இருக்கிறாரா? அவள் பேச்சில் இருந்த எரிச்சல் இப்போது அவள் கண்களில் இருக்கிறது. வந்து கொண்டிருக்கும் டாக்ஸியை நிறுத்துகிறாள். வேண்டாம் அனு, என்னால் பணத்தை வீணாக்காத, பஸ்ஸில் போ, நான் போயிடுறேன். என் கூவலை கேட்க அவளோ டாக்ஸியோ அங்கில்லை. எப்படியும் 2 ரூபாய்களாவது வீணாகும். அந்த பணம் இருந்தால் வறுமை புரளும் அவள் குடும்பத்தில் 2 நாளைக்கு கரிகாயுடன் சாப்பாடு கிடைத்திருக்கும். திமிரு பிடித்த இளமை. ஓடுகிறாள். ஓடட்டுமே, ஓடும் மனிதர்களில் அவளும் ஒருத்தி. என் உதட்டிலிருந்த புன்னகை ஒரு வினாடியில் மறைகிறது. இதயத்தின் ஒரு மூலையில் ஏதோ லேசாக வலிக்கிறது. ஏன் என்னை கண்டதும் எல்லோரும் ஓடுகிறார்கள்? போர்க்களத்தில் நெருப்பு பட்டு முகம் கோரமாகிவிட்டது உண்மைதான். ஆனால் இப்போது ஒன்றும் அவ்வளவு கோரமில்லையே. பிளாஸ்டிக் சர்ஜரிக்கு பிறகு அப்படி ஒன்றும் மோசமில்லை. நான் அழகாகத்தான் இருக்கிறேன். மற்றவர் பார்வைக்கு நான் எப்படியோ, என்னை பொறுத்தவரையில் நான் மன்மதன் தான். நடக்கிறேன், நடக்கிறேன், நடந்து கொண்டே இருக்கிறேன். யாரது? எனக்கு பின்னால் குரல் கேட்கிறதா? குயில் கூவுகிறதா? சாந்தி நின்று கொண்டிருக்கிறாள். பெரிய வீட்டு மருமகள் என்ற பளபளப்பு அவள் உடம்பில் ஒவ்வொரு அணுவிலும் தெரிகிறது. அந்த கண்களில் மட்டும் ஒரு சோகம் நிரந்தரமாக குடியிருக்கிறது. அவள் கல்யாணத்துக்கு பிறகு இப்போதுதான் அவளையே பார்க்கிறேன். அவளை நன்றாகத்தான் மெருகு ஏறியிருக்கிறது. என்னை உச்சி முதல் உள்ளங்கால் வரை பார்த்தவள் விம்மி விம்மி அழ ஆரம்பித்து விட்டாள்.
சாந்தி, இது நடுத்தெரு, இது நடுத்தெரு என்று அவளை அடக்க வேண்டியது என் பொறுப்பாகிறது. என்னோட வாங்க, உங்களோட கொஞ்சம் பேசணும் என்று அவளது கெஞ்சலுக்கு சம்மதித்தே ஆக வேண்டியிருக்கிறது. படகு காரில் பின்னால் நான் சிரமத்துடன் ஏறி அமர டிரைவரை போக சொல்லிவிட்டு தானே காரோட்ட ஆரம்பித்தாள். ஊர் எல்லையை கடந்து கொண்டிருக்கும் போது நான் கேட்கிறேன், சாந்தி, வீட்டுக்காரர் சௌக்கியமா? என்னை திரும்பி அவள் பார்த்த பார்வை நான் நடுங்கி போய், சாந்தி, ரோட்டை பார்த்து ஓட்டு என்று நான் அலறியிருக்காவிட்டால் தெருவோடு ஓடிக்கொண்டிருந்த அந்த நாய் கூழாயிருக்கும். வீட்டுக்காரரை பத்தி கேட்பதை விட வீட்டுக்காரங்களை பற்றி கேட்டால் பதில் சொல்ல சுலபமா இருக்கும். ஒண்டு குடித்தனத்துல அவதிப்பட்ட என் குடும்பம் இப்ப பங்களாவில வசிக்குது. மருமகன் வாங்கி தந்த துணிக்கடையில எங்க அப்பாவுக்கு நல்ல வருமானம். கஞ்சியே ஆனாலும் கூட வயிறு நிரம்ப சாப்பிட மாட்டோமான்னு ஏங்கி கிடந்த எங்க குடும்பம் இப்ப ஸ்வீட் இல்லாமல் சாப்பிட்றதே இல்லை. பொரியல், கூட்டு, கறின்னு வாய்க்கு சுவையாத்தான் சாப்பிட்றாங்க. வெறும் SSLCயாவது படிக்க மாட்டானா என்றிருந்த என் தம்பி இப்ப டாக்டருக்கு படிக்கிறான். ஆனால் நான், அவள் கண்களில் முத்து கோத்தார் போல் நீர் தழும்பியது. எந்த அழகை கண்ணாடியிலே பார்த்து பார்த்து பூரிச்சேனோ, எந்த அழகை பார்த்து மற்ற பெண்களெல்லாம் பொறாமைப்பட்டார்களோ, எத்தனை எத்தனை வாலிப உள்ளங்களை ஏங்கி ஏங்கி தவிக்க செய்ததோ அந்த அழகை என் பெண்மையை ஒரு 60 வயது கிழவருக்கு அல்லவா தாரை வார்த்தேன். இப்போது அந்த வேதனை தீயிலே துடிக்கிறேன். பெரிதாக தியாகம் பொறுப்பு என்றாயே, விரும்பி வந்த என்னையே உதறிவிட்டாயே, இப்ப ஏனம்மா அழற? நாக்கு நுனி வரை வந்துவிட்ட கேள்வியை அத்துடன் தடுத்து நிறுத்துவது எனக்கு சிரமமா இல்லை. பாவி, உன்னாலேத்தான் மனசு வெறுத்து போய் பட்டாளத்துக்கு போனேன் என்று குற்றம் சாட்டி என் நெஞ்சுதான் கதறியது. கார் மீனம்பாக்கத்தை கடந்து கொண்டிருந்தது. என்னால இந்த வேதனை தீயிலே வேக முடியாது. எனக்கு விடுதலை தேவை. அதனால தான் உங்களை சந்திக்கணும்னு துடிச்சேன். என்னை சந்திக்க துடிச்சியா? ஏன்? எதுக்காக? உங்க பழைய கனவுகளை புதுப்பிக்க, உலர்ந்து போன என் வாழ்க்கைய சத்துள்ளதாக்க. பெற்றோர் உற்றார் எல்லாரையும் உதறி தள்ளிவிட்டு நானும் உங்களை போலவே அனாதையா வந்துடுறேன். வாங்க, நாம எங்கேயாவது போய் நிம்மதியா வாழலாம். சாந்தி, குழம்பினேன் நான். என்ன சொல்ற நீ? ஓடி போகலாம்னு சொல்ற. அடி பாவி! என்னால் சிரிப்பை அடக்கவே முடியவில்லை. என்னை பார்த்து ஓடிவான்னு சொல்றியே, அது எப்படி முடியும்? மற்றவங்க ஓடுறத பார்த்து சிரிக்கிறவனாச்சேனா? என் சிரிப்பு சட்டென்று தடைப்பட்டு கண்கள் கலங்குகின்றன. கையில் இருந்த நீண்ட கட்டையினால் அவள் தோளை தட்டுகிறேன். சாந்தி, விதி விளையாடுதுன்னு நினைக்கிறேன். ஒரு காலத்துல ஓடி போகலாம்னு நான் சொன்னேன், நீ வரல. இப்ப நீ கூப்பிடுற, ஆனா என்னால ஓட முடியாத நிலை. என்னால ஓட முடியாது. நான் நொண்டி சாந்தி, என்னாலே ஓட முடியாது.
கார் நின்றது. ஸ்டியரிங் வீலில் மீது முகத்தை புதைத்து அழுகிறாள் அவள். சாந்தி, நாட்டுக்கு சேவை செய்யணுங்கிற நல்ல எண்ணத்தோட தான் நான் இராணுவத்துக்கு போனேன். ஆண்டவன் ஏன் என்னை நொண்டியாக்கி விட்டான்னு நான் நினைச்சு பார்த்ததுண்டு. இப்ப புரியுது. எங்கே நீ கூப்பிட்டு உன் குடும்ப கௌரவத்தை கெடுக்கிற வகையில நானும் உன்னோடே ஓடி போயிடுவேனோன்னு பயந்துதான் போலிருக்கு. ஆண்டவன் என் காலை உடைச்சிருக்கான். போயிடுங்க, தயவு செய்து இறங்கி போயிடுங்க. அவள் கதறல் நெஞ்சை பிழிய இறங்கியவன் கவனித்தேன். அது குரோம்பேட்டைக்கு பக்கத்தில் ஏதோ ஒரு இடம். வந்ததுதான் வந்தோம். சண்முகநாதனையும் பார்த்துவிட்டு போகலாம் என்று நடந்தேன். அவனும் என்னோடு இராணுவத்தில் இருந்தவன்தான். எனக்கு போனது கால் மட்டும், அவனுக்கு நெஞ்சிலே அடி. விலா எலும்பு ஆபரேஷன் செய்துதான் எடுத்தார்கள். பாவம், எப்படி இருக்கிறானோ. குரோம்பேட்டையை நோக்கி நகரும் போது என் நடையில் எனக்கே சந்தேகம் ஏற்பட்டது. நடை தளறுகிறதா? நிமிர்ந்த நெஞ்சு ஏன் தொய்கிறது? வீடு பூட்டியிருக்கிறது. தூணிலே சாய்ந்தவாறு எவ்வளவு நேரம் இருந்தேனோ. வா தம்பி. பாட்டியின் குரல் கேட்டு கண் திறந்தேன். சண்முகத்தை பார்த்துட்டு போகலாம்னு வந்தேன் பாட்டி. அப்பாவை பார்க்க வந்தீங்களா மாமா? சண்முகத்தின் பெண் பாமா சிரிக்கிறாள். அவள் இடுப்பில் ஒரு வயது குழந்தை. நீங்க 3 நாள் லேட்டு, அப்பா போய் 3 நாள் ஆகிறது. அவளது வெடுக் வெடுக்கென்ற பேச்சை கேட்பதற்காகவே நான் அங்கு வருவதுண்டு. அப்பா உங்களை பத்தி அடிக்கடி சொல்லுவாரு. 3 பாட்டன் டாங்கிகளை சும்மா தூள் பறக்க விட்டீங்களாமே. பாவி மனுஷன், இரண்டுத்தையும் அனாதையாக்கிட்டு போயிட்டானே. தரையில் அமர்ந்த பாட்டியின் ஒப்பாரி ஆரம்பமாயிற்று. நான் பொன்னாலே கூடு கட்டி பூவாலே போத்தி வச்சேன் என் கண்ணே அப்படின்னு. இந்த பாட்டி இப்படித்தான், புதுசா யார் வந்தாலும் உடனே அழ ஆரம்பிச்சிடுறாங்க என்ற பாமா குழந்தையை என் மடியில் இருத்தி பூட்டை திறந்தாள். உள்ளே வாங்க மாமா, இனிமேல் எங்களுக்கு நீங்க துணை. உங்களுக்கு எனக்கா பாமா? இதோ இதுதான் துணை. கையிடுக்கு கட்டையை காட்டுகிறேன். காட்டெருமை ஏறிக்கொண்டு காத்தோட வந்தானோ? பாட்டியின் ஓலம் நிற்கவில்லை, தொடர்ந்தது. கயத்தோட உன் உயிரை பாவி கொண்டு போனானோ என்று தொடர்ந்து பாடிக்கொண்டிருந்தாள். நெருங்கி வந்த பாமா கட்டைகளை ஒதுக்கிவிட்டு என் கையிடுக்கில் தனது தோளை கொடுத்து நிறுத்தினாள். ப்ளீஸ், மெதுவா நடந்து வாங்க மாமா. புல்லரித்தது எனக்கு. சாந்தி, ஓடிவா என்றாயே, இதோ பார்த்தாயா, நடந்து வா என்று சொல்கிற துணை கிடைத்து விட்டது எனக்கு. அம்மா தாயே அனு, ப்ளீஸ் என்றுதான் இவளும் சொல்கிறாள். இவள் சொல்லும் ப்ளீஸ் தான் சரியான அர்த்தத்துடன் வருகிறது. சத்யா எங்கே? இப்ப வந்து என்னை அனாதைன்னு சொல்லு பார்க்கலாம். போடா போடா. கலங்கிய கண்களுடன் நெடுஞ்சாலையை பார்க்கிறேன். உரித்தெறிந்த பழத்தோல் போல் சாலை வெறிச்சோடி கிடக்கிறது. விரைவு வண்டி இல்லை. அதைத் தொடர்ந்து போட்டியிட லாரி இல்லை. சைக்கிள்களின் கிண்கிணி ஓசை கனவு போல இருக்கிறது. நடமாடும் மனிதர்கள் ஓடும் மனிதர்கள் எதுவும் இல்லை. இங்கில்லாவிடினும் எங்கோ இருக்கத்தான் செய்கிறது. அதனால் என்ன? ஓடும் மனிதர்கள் ஓடட்டும், நான் ஓட தேவையே இல்லை. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மீண்டும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.